கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டம் நடந்து வருகிறது. இந்தி மொழியை திணிப்பதன் மூலமாக வடநாட்டானுடைய ஆதிக்கத்திற்குள்ளாக தமிழ்நாடும் தமிழ் மொழியும் தமிழ் பண்பாடும் தமிழ் அரசியலும் சிக்குண்டு என்ற காரணத்திற்காக தந்தை பெரியார் அவர்களுடைய தலைமையிலே மொழி அறிஞர்கள், தமிழின உணர்வாளர்கள் என்று 90 ஆண்டுகளாக நடத்தப்படுகின்ற இந்த மொழிப்போர் என்பது உலகத்தில் வேறெங்கும் காண முடியாத சுயமரியாதை உணர்ச்சிக்காகவும் இன விடுதலைக்காகவும் நடத்தப்படுகின்ற ஒரு போராட்டமாகும். பல்வேறு காலகட்டங்களில் இந்த மொழிப்போர் நடந்து வந்திருக்கிறது. 1938 ஆரம்பித்து 1965 உச்சத்தை அடைந்த பொழுது 300க்கும் மேற்பட்ட மொழிப்போர் போராளிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய நினைவாக ஆண்டுதோறும் இந்த மொழிப்போர் ஈகியருக்கான வீரவணக்க நிகழ்வு நடந்து வருகிறது. வேறு எந்த காலகட்டத்தை காட்டிலும் மோடி ஆட்சியின் கீழ் இந்தி எதிர்ப்புக்கான போராட்டம் தீவிரமடைய வேண்டும். தமிழ் மொழிக்கான நிதி பங்கீடு என்பது குறைக்கப்படுகிறது. செத்துப்போன மொழியான மக்களின் மொழி இல்லாமல் மக்களால் பேசக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட, மக்களுக்கு தடை செய்யப்பட்ட மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதியை மோடி சர்க்கார் ஒதுக்குகிறது. ஆனால் 7 கோடி பேர் பேசுகின்ற தமிழுக்கு சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியிலே 10% கூட மோடி சர்க்கார் ஒதுக்குவதில்லை. இந்திக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவமும் தமிழ் மொழிக்கு கிடைப்பதில்லை. ஒன்றிய அரசினுடைய, மோடி அரசினுடைய திட்டங்கள் அனைத்தும் சமஸ்கிருத மொழியிலும் இந்தி மொழியிலும் நம்மை திணிக்கப்படுகின்றன. அனைத்து திட்டங்களுக்கும் ஹிந்தியிலையும் சமஸ்கிருதத்திலும் பேர் வைக்கிறாங்க. எல்லா மக்களும் இந்த நாட்டுக்கு வரி கொடுக்கிறார்கள். அந்த வரியிலிருந்து தான் திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. ஆனால் அந்த திட்டங்களுக்கெல்லாம் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மோடி அரசு பேர் வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி அதை வெட்கமில்லாமல் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலைக்கு கேட்கின்றேன், எல்லா மக்களிடமும் வரி வாங்கிட்டு, தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து எல்லா மக்களிடமிருந்து வரி வாங்கிட்டு, எல்லா மோடி திட்டம், மோடி அரசால் கொண்டு வரப்படுற எல்லா திட்டத்துக்கும் இந்தியிலே பேர் வைப்பாங்கன்னா இந்திக்காரன்ட்ட போய் வரி வாங்கிக்கோ, தமிழ்நாட்டில் எதுக்கு வரி வாங்குற? ஏன் ஒரு திட்டம் கூட தமிழில் பேர் வைக்கக்கூடாது அவனுக்கு? எல்லா திட்டமும் மோடி சர்க்கார் கொண்டு வர எல்லா திட்டமும் ஏதாவது வாயில நுழையுதா நம்மளுக்கு? அது என்ன அர்த்தம் நம்மளுக்கு புரியுதா? கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்களுக்கான பெயர்கள்ல இருந்து இங்கே பள்ளி கல்விக்கான திட்டங்கள், சுகாதார திட்டங்கள், எல்லா திட்டங்களுக்கும் சமஸ்கிருதத்தில் இந்தியிலும் பேர் வைப்பீங்கன்னா இனிமேல் இந்திக்கார பைலட்டே போய் வரி வாங்கிக்கோ, தமிழ்நாட்டில் எதுக்கு வரி வாங்குற? தமிழ்நாட்டில் எதுக்கு கட்சி நடத்துற நீ?
தமிழ்நாட்டில் எது கட்சி நடத்துற? பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க கேட்கிறேன் நான். இங்கே தமிழ் மொழிக்காக இன்னுயிர் ஈத்தவர்கள் 300க்கும் அதிகமானோர். இப்படி தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கட்சி கட்டிட்டு எங்களுடைய மொழியை அழிப்பதற்காக இந்தியை திணிப்பதும் இந்திக்கு முன்னுரிமை கொடுப்பதும் சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குற வேலையை மோடி அரசு பண்ணுது, பாஜக அரசு பண்ணுது. இதை கேட்பதற்கு வக்கில்லாமல் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறது. இந்த மோடி அரசினுடைய தமிழின விரோத கொள்கையை அம்பலப்படுத்தும் விதமாக தொடர்ச்சியாக இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் மீண்டும் தொடங்கப்படும். நான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த இந்திய ஆதரவாளர்களுக்கும் தமிழினத்தை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். தமிழ்நாட்டிற்குள்ளாக எங்கெல்லாம் இந்தி தலை தூக்குகிறதோ அதற்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் மீண்டும் தொடக்குவோம். மொழிப்போர் மீண்டும் தொடங்குகிறது. தமிழ்நாட்டிற்குள் தமிழ் மொழிக்குத்தான் முன்னுரிமை. ஆதிக்க இந்திக்கும் எங்களை அடிமைப்படுத்துகின்ற நோக்கத்துடன் வருகின்ற சமஸ்கிருதத்திற்கும் இடமில்லை என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்த ஆண்டில் மீண்டும் மொழிப்போர் தொடங்க இருக்கிறது. முடிந்தால் தடுத்து பாருங்கள். எதை எடுத்தாலுமே இந்தியில தான் பேசுறான். மொபைல் எடுத்தோம்னா மொபைலில் வர மெசேஜ் எல்லாம் இந்தியில வருது, திட்டங்கள்லாம் இந்தியில அறிவிக்கிற, விளம்பரங்களை இந்தியில அறிவிக்கிற, செய்திகளை இந்தியில அறிவிக்கிற, எல்லாத்தையும் இந்தியில அறிவிக்கிற. ஆனால் திருவள்ளுவரை நாங்கள் வச்சிருக்கிறோம் கொண்டாடுறோம்னு பேசி எங்களை ஏமாத்துற. எல்லா திட்டங்களும் இந்தியில பேர் வச்சு சமஸ்கிருத பேர் வச்சு எதுக்கே தமிழ்நாட்டில் கட்சி நடத்துறீங்க? எதுக்கு தமிழ்நாட்டில் கட்சி நடத்துறீங்க? இந்தி பேசுறவன் சமஸ்கிருதம் பேசுற கட்சி நடத்த அங்கே போய் ஓட்டு கேளு. தமிழ்நாட்டிலே தமிழ் மொழிக்கு இழிவு செய்கின்ற வகையில் செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ் மக்கள் ஆதரவளிக்க கூடாது. அந்த கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும். தமிழ் மொழி இழிவு செய்யக்கூடிய எந்த கட்சியிலும் தமிழர்கள் உறுப்பினர்களாகவோ தொண்டர்களாகவோ பொறுப்பாளரோ இருக்கக்கூடாது. அந்த கட்சிக்கு வாக்களிக்க கூடாது. தமிழ் மொழிக்கான நிதி ஒதுக்கீடு செய்யாமல் தமிழ் மொழி ஆய்வுக் கழகத்திலிருந்து அனைத்து கழகத்தையும் முடக்குவதும், அதிலே தமிழே சம்பந்தப்படாதவர்கள் தலைவர்களாக கொண்டு வந்து அமர்த்துவதும், இங்கே தமிழுக்கான எந்த விதமான தொல்லியல் ஆய்வுகளிலிருந்து மொழி ஆய்வுகளிலிருந்து எதற்கும் அனுமதிக்காத மோடி அரசை எதிர்த்து நின்று தமிழ்நாடு போராடும். மீண்டும் ஒரு மொழிப்போர் இங்கே வெடிக்கிறது. இந்திக்கு எதிரான போராட்டம் தொடங்கும். இந்தியை தமிழ் மீது திணிக்கின்ற, தமிழ் மக்கள் மீது திணிக்கின்ற மோடி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான போராட்டத்தை தமிழ்நாடு மீண்டும் தொடங்குகிறது என்பதை சமயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த இடத்தில் சொல்வதிலே நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்தி ஒழியட்டும், ஆதிக்க இந்தி ஒழியட்டும், தமிழ் மொழி வெல்லட்டும், தமிழ் மொழி வெல்லட்டும் என்று இந்த மொழிப்போர் ஈகியருக்கான அந்த வீர வணக்கத்தை இச்சமயத்தில் தெரிவித்து நாங்கள் தமிழ் மொழிக்காக எங்கள் இன்னுயிரும் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்கின்ற உறுதிமொழியை இந்த இடத்தில் நாங்கள் ஏற்கின்றோம். இந்தியை விரட்டுவோம், ஆதிக்க இந்தியை விரட்டுவோம், எங்கள் தாய்மொழி தமிழ் மொழியை உயர்த்தி பிடிப்போம் என்று நாங்கள் சூளுரைக்கிறோம். நன்றி, வணக்கம்.